அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது இப்பேற்பட்டதான இருளான சூழ்நிலை உங்களை விட்டு நீங்கும். அதற்கு முதலாவது நாம் செய்ய வேண்டுவது நம்முடைய குற்றம் குறைகளை பாவங்களை நாம் அவரிடத்தில் அறிக்கையிட்டு அதற்காய் மனம் வருந்தி அவரிடத்தில் மன்னிப்பை பெறும் பொழுது அந்த அன்பின் தேவன் நம்முடைய பாவங்களையும் குற்றம் குறைகளையும் அக்கிரமங்களையும் மன்னிக்க அவர் ஆயத்தமாய் தயாரான நிலையில் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே தேவன் உங்களுக்கு உங்களுடைய ஜெபத்திற்கும் உங்கள் வேண்டுதலுக்கும் பதில் கொடுக்கக்கூடாதபடியாய் ஒரு சுவராய் ஒரு திரையாய் இருக்கிறது என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே பாவம் செய்யாதவர்கள் குற்றம் இல்லாதவர்கள் ஒருவர் இந்த பூமியிலே இல்லை. வேதம் சொல்லுகிறது, ஆதி மாதிரி மனுஷன் தொடங்கி இந்நாள் வரைக்கும் அந்த பாவம் தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகத்திலே பாவம் வந்தது என்று சத்தியவசனம் சொல்லுகிறபடியினாலே அந்த ஆதி மனுஷனுடைய இரத்தத்தின் வழியாய் ஒவ்வொருக்குள்ளும் அந்த பாவம் பிரவேசித்து இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய தாய் தகப்பன் மூதாதையர் செய்த பாவங்கள், பாவத்தின் நிமித்தமாய் சாபங்கள் நம்முடைய குடும்பங்களிலே தொடர்ந்து ஒரு வறுமையையும் வியாதியையும் சஞ்சலத்தின் தவிப்பையும் பிரிவினையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. அதற்கு முதலாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே உங்களுடைய பாவங்களையும் எல்லாவற்றையும் கண்ணீர் அந்த ஜெபத்தோடு தெரிவிக்கும் பொழுது அவர் மன்னிக்க இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அவர் தேடிச் சென்று அநேகருக்கு அற்புதங்களை அடையாளங்களை செய்த பொழுது 38 வருடமாய் நடக்க முடியாத முடவனை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நட, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னார். விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட கைமெய்யுமாய் பிடிக்கப்பட்ட அந்த பெண்ணை கொண்டு வந்தார்கள். அநேகர் அவளை கொலை செய்யும்படியாய் வகை தேடினார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ முதலாவது அவன் அவள் மீது கல்லெறியட்டும் என்று சொன்ன பொழுது அனைவரும் தங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக அவளை கொலை செய்ய வந்தவர்கள் அவர்களை விட்டு சென்றார்கள். இயேசுவும் அவரே அமர்ந்திருந்தார். அவள் இயேசுவை நோக்கி, எல்லாரும் சென்று விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து, நானும் உன்னை நியாயம் தீர்க்கவில்லை, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அந்த அன்பின் தேவன் இந்த நாளில் கூட உங்கள் பாவத்தை அறிக்கையிடும்படியாய் அவர் தாழ்மையுடன் கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுதோ தேவனிடத்தில் மிகுந்த இரக்கத்தை பெறுவான் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நான் என்ன பாவம் செய்தேன் என்று உங்களுக்குள்ளே நீங்கள் தற்பரிசோதனை செய்து பாருங்கள். மற்றவர்களை குறித்து ஏளனமாகவோ வஞ்சகமாகவோ இருதயத்தில் பொல்லாத சிந்தனையோடு சிந்திப்பதும் பாவமாய் இருக்கிறது. மற்றவர்கள் உடைமைகளை எடுத்துக்கொள்வது அபகரித்துக் கொள்வது பாவமாய் இருக்கிறது. நான் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுக்கு நீங்கள் தீங்கு செய்து கொண்டிருக்கலாம். புகைப்பிடிப்பது, குடிப்பழக்கம், விபச்சாரத்தில் சிக்கொண்டு இருப்பது, அல்லது செல்போனிலே அநேக வாலிப பிள்ளைகள் ஆபாச படத்துக்கும் ஆன்லைன் ரம்மிக்கும் பப்ஜிக்கும் ஏற்பட்ட காரியங்கள், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை தேவையில்லாமல் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு செலவு பண்ணுவது பாவமாய் இருப்பது. ஆகையினாலே இப்படிப்பட்ட பாவங்களை நீங்கள் அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் உங்களை அளவில்லாத ஞானத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை அந்த பாவத்திலிருந்து தூக்கி எடுக்கும்படியாய் அவர் வந்திருக்கிறார். நீங்கள் இந்த பாவத்தை விட்டு விலகும்படியாக அநேக பிரயாசங்களை பட்டிருப்பீர்கள். எங்கள் தரித்திரம் குடும்பம் தரித்திரம் மாறணும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வியாதி மாறணும், பிரிவினை மாறணும் என்று நீங்கள் அநேக தான தர்மங்களையும் அநேக ஸ்தலங்களுக்கு சென்று உங்கள் சரீரங்களை வருத்தி கொள்வதினாலே இப்பேற்பட்ட பாவங்கள் நீங்கும் என்று நீங்கள் முயற்சி செய்திருக்கலாம். இவையெல்லாம் அற்ப பிரயோஜனமானது என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. மனுஷனுடைய பாவத்தை நீக்கும்படியாய் மனுஷன் தானே அதற்காக பலியை செலுத்த வேண்டும். ஆம், அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாவத்துக்கு நாம் அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய இரத்தமும் பாவமாக இருக்கிறபடியினாலே பரிசுத்தமான ஒரு மனுஷன் இந்த பூமியிலே பிறந்து அவர் நமக்காக பதிலாக அடிக்கப்பட வேண்டும் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது, வேதவசனம் சொல்லுகிறது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அது யாருடைய இரத்தம் என்று நாளிலே தெரிந்து கொள்ள வேண்டும். காளையின் இரத்தமோ ஆட்டுக்குட்டியின் இரத்தமோ கோழியின் இரத்தமோ அல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே அதற்காக சிந்தப்பட்டு இருக்கிறது. அவர் மனுஷனால் பிறக்காதபடி தேவனுடைய வல்லமையினாலே பூமியிலே பிறந்தார். அவர் பிறந்தது பரிசுத்தம், வாழ்ந்தது பரிசுத்தம். அவர் அநேக நன்மைகளை மாத்திரம் செய்தார். அவர் வாழ்ந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னிடத்திலே குற்றம் உண்டு என்று யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று அவர் தைரியமாக சொன்னார். அவர் பாவம் இல்லாதவர் வாழ்ந்தார். அநேக அற்புதங்களை செய்த தேவன் இந்த நாளில் கூட அவருடைய இரத்தம் உனக்காக எனக்காக இந்த பூமியிலே சிந்தப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்தமே நம்மை பாவத்திலிருந்து நீக்கி சுத்திகரிக்கிறதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. அவர் இரத்தம் அல்லாமல் வேறு மாற்று வழி கிடையாது. எந்த தான தர்மமோ பொண்ணு வெள்ளியோ நம்ம பாவத்திலிருந்து விடுவிக்க முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கிறதா இருக்கிறது. இந்த நாளிலே உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட, உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட, உன் கணவன் மனம் திரும்ப, உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட, நல்வழிப்பட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே ஒரே வழியாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உலக ஜனங்களுடைய பாவத்தை நீக்கும்படியான நிவாரணமாய் கிறிஸ்து இயேசுவை கிருபாதார பலியாய் மரித்தார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. அவரே பரலோகத்திற்கு போகிற வழியுமாய் இருக்கிறார். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் பரலோகத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று. ஆம், அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்கிற இந்த பூமி நிலையற்றதாய் இருக்கிறது. ஒரு நாள் அது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு இருக்கிறது. அவர் சொன்ன காரியங்கள் நிறைவேறி முடிந்துவிட்டது. பஞ்சங்களும் யுத்தங்களும் கொள்ளை நோய்களும் தேசத்துக்கு விரோதமாக தேசமும் ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் எழும்பிக் கொண்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு நாள் மிகவும் அதி சீக்கிரத்தில் இருக்கிறபடியினாலே அந்த நியாய தீர்ப்பிலே நாம் அவருடைய பாரிசத்திலே அவருடைய பக்கத்திலே நாம் நிற்க வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று அவருக்காய் வாழும் பொழுது இந்த பூமியிலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். மறுவாழ்வாகிய அந்த பரலோகராஜ்யத்தில் நாம் சேர்க்கப்படுவோம். இந்த நாளிலே உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபிக்க விருப்பப்பட்டீங்க இடத்துல வாங்க. அல்லது இருக்கிற இடத்துல இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னிங்க, என் குடும்பத்தின் சூழ்நிலை மாற்றுங்கள் என்று நீ கண்ணீரிலிருந்து ஜெபத்தோடு தெரிவிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் கிருபை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருகில் இருக்க சபைக்கு போங்க. கர்த்தர் உங்களுடைய பேசுவார், உங்களுடன் பேசி வழி நடத்துவார். ஆமென். அல்லேலூயா.